எல்லாம் வல்ல ஸ்ரீ மகாகணபதியை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவிலே நவகிரக தோஷங்களும் பரிகாரங்களும் என்ற தலைப்பிலே நவகிரகத்தில் மிகவும் வலிமையானவர் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொருடைய ஜாதகத்திலும் பலம் இழந்திருந்தால் நமக்கு என்னென்ன இடையூறுகள் தொல்லைகள் வரும், அந்த தொல்லைகளிலிருந்து நாம் எப்படி விலகிக் கொள்வது என்பதை பற்றி நாம் பார்ப்போம். அதாவது செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் தொல்லையிலிருந்து துன்பங்களிலுமிருந்தும் விலகுவதற்கு என்னென்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். செவ்வாய் தோஷம், அதாவது செவ்வாய் தோஷம் மட்டுமல்லாமல் செவ்வாய் கிரகத்தினால் இருக்கக்கூடிய தோஷங்களும், அதாவது செவ்வாய் பகவான் பலம் இழந்திருந்தாலும் சரி, நீச்சம் பெற்று இருந்தாலும் சரி, பாவ கோள்களுடன் இணைந்து இருந்தாலும் சரி, இந்த பிரச்சனையெல்லாம் இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். செவ்வாய் தோஷம் இருப்பவர்களுக்கு முதலிலே சகோதர உறவுகள் ஒற்றுமை குறையும். சகோ சகோதரிடம் நிறைய சண்டைகள் சச்சரவுகள் இதெல்லாம் நமக்கு வந்து சேரும். அடுத்த அது மட்டுமல்லாமல் இந்த ஜாதகருக்கு ஆரோக்கிய குறைபாடும், அது மட்டுமல்லாமல் பூர்வீக சொத்துகளில் பிரச்சனைகளும் வில்லங்களும் வரும். ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த இடம் வாங்கும்போது நல்லா கவனமாக வாங்கணும். அப்படி மீறி வாங்கிட்டாலும் என்னாகும், அந்த இடத்துல ஒரு வில்லங்கம் ஏற்படுத்துவதும் இந்த செவ்வாய் பகவான் தான். அதே போல் வழக்குகள், வீண் வம்பு இதெல்லாமே சீக்கிரம் நமக்கு கொண்டாடுறது இந்த செவ்வாய் பகவான் தான். மேலும் இந்த ஜாதகருக்கு திடீரென ஒரு இழப்பு கொடுப்பதற்கும் இந்த செவ்வாய் பகவான் தான். அது மட்டும் இல்லாமல் ஜாதகருக்கு சிற்றின்பத்திலே அவரை தள்ளிவிட்டு அதன் மூலமாக பெரிய பிரச்சனைகளை கொடுப்பதும் இந்த செவ்வாய் பகவான் தான். தேவையற்ற கடன்களை வாங்குவதற்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணமாக அமைந்து விடுவார். அதாவது ரத்தம் சம்பந்தமான நோய்கள், அடிக்கடி காயம் ஏற்படுதல், அதாவது திடீர்னு ஒரு விபத்து ஏற்படுறது, தேவையில்லாமல் ஒரு சின்ன சின்ன உடம்புல ஒரு காயங்களும் ஏற்படுவதும் இந்த செவ்வாய் பகவான் தான். அதே போல் இரத்த அழுத்தம் சொல்லக்கூடிய இரத்த அழுத்தத்திற்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணம். இரத்தத்திலே தொற்று நோய்கள் வந்து அதிகமாக உருவாவதற்கும் இந்த செவ்வாய் பகவான் தான் காரணம். ஒவ்வொரு ஜாதகருக்கு மருத்துவ செலவுகளை கொடுப்பவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். ஆக மொத்தம் இந்த செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்திலே கெட்டிருந்தால் தேவையற்ற வீண் விரயங்கள், வம்புகள் இது எல்லாமே கொடுப்பது இந்த செவ்வாய் பகவான் தான். அது மட்டும் இல்லாமல் உடலிலே இந்த கழிவு பாதைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கழிவு பாதைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திலே உபத்திரங்களை கொடுப்பவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். அதே மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மாதம் மாதம் வரக்கூடிய அந்த மாதவிடாய் கோளாறுகள் அதிகமாக கொடுப்பவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். தலையிலே தலை சுற்றுதல், தலை மயக்கம், தலையிலே அடிபடுதல் இதெல்லாமே அடிக்கடி இந்த செவ்வாய் பகவான் ஜாதகத்திலே பலம் இழந்திருந்தால் இதெல்லாம் நாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு அமைந்துவிடும். இப்படியாக மேலே சொன்ன, அதாவது இது மட்டும் அல்லாமல் இந்த செவ்வாய் பகவான் ஒரு தேவையற்ற ஒரு விரயங்களை கொடுப்பவரும் இந்த செவ்வாய் பகவான் தான். சரி, இந்த செவ்வாய் பகவானுடைய இந்த தோஷங்களிலிருந்து நாம் எப்படி நம்மளை பாதுகாத்து கொள்வது என்பதை ஒரு சில பரிகாரங்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். அதாவது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சூரியன் உதிக்கின்ற நேரம், அதாவது சூரியன் உதிக்கின்ற பொழுது சுமாராக ஒரு ஆறேகால் மணி முதல் ஆறே முக்கால் மணிக்குள்ளே என்ன பண்ணணும், நம்மளுடைய பூஜை ரூமிலே உங்களுடைய வீட்டிலேயே பசு நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய சுத்தமான பசு நெய்யில் அந்த ஒரு தீபமிட்டு இந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் ஒரு தீபமிட்டு நம்ம மனதார நம்ம வீட்டிலேயே வழிபடும் வழிபடும் பொழுது இந்த செவ்வாயினுடைய தாக்கம் நமக்கு குறையும். அது மட்டும் இல்லாமல் செம்பின், அதாவது செம்பு இருக்கு இல்லைங்களா, செம்பினால் ஆன நமக்கு அந்த டாலர், அதாவது செவ்வாய் பகவானுடைய உருவத்தில் உள்ள டாலரை நம்ம அணிஞ்சு கொள்ளலாம். அல்லது செம்பிலான காப்பையும் நம்ம கையில் போட்டுக்கிட்டாலும் நம்மளுடைய செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கம் நமக்கு கொஞ்சம் குறையும். அடிக்கடி என்ன பண்ணலாம், நம்ம அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சென்று முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு சென்று, அதுவும் வந்து அந்த முருகப்பெருமான் எப்படி இருக்க வேண்டும் என்றால் குழந்தை வடிவிலே இருக்க வேண்டும். அதாவது குழந்தை வேலாயுத சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குழந்தை வடிவிலே இருக்கக்கூடிய அந்த பெயரிலே அந்த நாமத்திலே இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை மனமுருகி வழிபட வழிபடும் போது அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கம் நமக்கு மிகவும் குறையும். அந்த குழந்தை வேலாயுத சாமி என்று சொன்னால் நமக்கு பழனியிலே இருக்கக்கூடிய கீழே திருநாவின்குடி என்று சொல்லக்கூடிய அந்த கோவிலில் குழந்தை வேலாயுத சுவாமி இருக்கின்றார். அவரை வழிபடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதுபோல் அது மட்டுமல்லாமல் அந்த நவக்கோள்களிலே இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை, நவக்கோள்களிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை செவ்வாய் தோறும் செவ்வரளை பூவை உதிரி பூவாக எடுத்துக்கொண்டு செவ்வரளை பூவை எடுத்துக்கொண்டு அந்த நவக்கோள்களில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய்க்கு நம் அர்ச்சனையும் நம்ம செய்யும் பொழுது அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கம் குறையும். முடிந்தவரை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு சென்று அங்குள்ள அங்காரகனுக்கு, அங்கு செவ்வாய் பகவானுக்கு அர்ச்சனை செய்தாலும் நம்ம செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கம் இது குறையும். இது தவிர அவரவர் வசதிக்கேற்ப பசுமாட்டிற்கு புல்கட்டு கொடுப்பது, அகத்திக்கீரை கொடுப்பது, புண்ணாக்கு ஆகியவற்றையெல்லாம் வந்து வாங்கி நம்ம அந்த பசுமாட்டுக்கு கொடுத்தோம்னா நம்முடைய பூர்வீக கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கர்மா குறையும் பொழுது இந்த செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கமும் நமக்கு குறையும். அது மட்டுமல்லாமல் நமக்கு நம் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்களுக்கோ அல்லது தெருநாய்களுக்கோ பிஸ்கட் போடுவதும் இந்த செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம் அப்படின்றது நமக்கு செவ்வாயினுடைய வரக்கூடிய சிரமங்கள் குறையும். ஏனென்றால் வாயில்லாத ஜீவன்களையா வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவளிக்கும் பொழுது அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய தாக்கம் நமக்கு மிகவும் குறையக்கூடிய வகையிலே அமையும். அது மட்டுமல்லாமல் ஏழை மக்களுக்கு உணவு அளிக்கிறார், அதாவது உணவு தானம் செய்யும் பொழுதும் இந்த செவ்வாய் பகவானுடைய நம்மளுக்குடைய அந்த தாக்கம் குறையும். இன்னொன்று என்று முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த செவ்வாய் கிரகத்தினால் தோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் பலம் இழந்து இருப்பவர்களுக்கு அடிக்கடி விபத்துக்களும் அடிக்கடி விபத்துகளும் சண்டை சச்சரவும் ஏற்படுவது மிகவும் அதிகமாக உள்ளது. அவர்களுக்கு இந்த ஜோதிட ரீதியாக இந்த அந்த பரிகாரம் ரீதியாக ஒரு அருமையான ஒரு பதிவு என்னவென்றால், ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் அல்லது ஆறு மாதத்திற்கு இல்லைன்னா ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த செவ்வாய் திசை நடக்கும் பொழுதோ அல்லது செவ்வாய் புத்தி நடக்கும் பொழுதோ அந்த ஜாதகர் அதாவது இரத்த தானம் சொல்லக்கூடிய பிளட் டொனேஷன் என்று சொல்லக்கூடிய இரத்த தானம் செய்தால் நிச்சயமாக செவ்வாய் கிரக தோஷத்திலிருந்து நாம் முற்றிலுமாக நூறு பர்சன்டேஜ் முற்றிலுமாக விலகுவதற்கு மிகவும் ஒரு உன்னதமான பரிகாரம் இந்த இரத்த தானம் செய்வது. அப்படி இரத்த தானம் செய்யும் பொழுது உங்களுக்கு அடிக்கடி விபத்து ஏற்படுவது முற்றிலுமாக குறையும். அதே போல் உங்களுடைய குடும்பத்திலோ அல்லது அருகில் உள்ள அக்கம் பக்கத்து நண்பர்களோடோ அல்லது உறவுகளோடோ அடிக்கடி சண்டை வருவதும் முற்றிலுமாக குறையும். அதனால் இந்த இரத்த தானம் செய் செய்து வந்தீர்களானால் உங்களுக்கு செவ்வாய் கிரகத்தினுடைய தோஷம் முற்றிலுமாக குறையும். அதே அது மட்டுமல்லாது இந்த ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலையிலே இந்த செவ்வாய் பகவானுக்கென்று ஒரு துதி இருக்கின்றது, அதாவது ஒரு பாடல் இருக்கின்றது. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் இந்த பாடலை நீங்கள் துதித்து வந்தீர்களானால் செவ்வாய் பகவானுடைய அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். அது என்னவென்று கேட்டால், சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே, குறைவிலாது அருள்வாய் குணமுடன் வாழ, மங்களச் செவ்வாய் மலரடி போற்றி, அங்காரகனே அவதிகள் நீக்கி. இந்த இந்த நான்கு வரி இந்த துதிகளையும் செவ்வாய் தோறும் காலையிலே நீங்கள் பாடி வந்தீர்களானால் உங்களுக்கு செவ்வாய் பகவான் அந்த செவ்வாயினுடைய தாக்கத்திலிருந்து முழுவதுமாக உங்களை விடுவிப்பார். செவ்வாய் பகவானுடைய தாக்கத்திலிருந்து முழுவதுமாக விலகி வாழ்விலே எல்லா வளமும் நலமும் பெற வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.